வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாய் பிருந்தாவில் நம்ம அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக வந்துட்டுருக்கு. நிறைய பூக்களும் காய்களும் கொத்து கொத்தாக இருக்குது. நிறைய பராமரிப்புன்னு இல்லை, அந்த பூச்சி தாக்குதல் வராமல் பாதுகாத்தாலே போதும், நம்மளுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். நான் இதுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த உரங்களும் நான் வாங்கி போடலை. வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுல இருக்கிற அந்த மக்கிய அதை கொஞ்சம் நல்லா காய வச்சு அதை போடுவேன். இல்லைன்னா மோர், நல்லா புளிச்ச மோரை ஒரு 10லேருந்து 15 டேஸ்க்கு ஒரு முறை நல்லா தெளித்து விடுவேன். அதுக்கப்புறம் நான் கொடுக்குற உரம்னு பார்த்தா நம்ம சாணி, மாட்டுச்சாணி நான் இங்கே தெருவிலலாம் மாடுகள்லாம் எங்கள் ஏரியாவில் நிறைய வரும். அது வரப்போ வர அந்த சாணியை எடுத்து நல்லா காய வச்சு வச்சுருந்தேன்னா கொஞ்சம் நல்லா மக்க வச்சு ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு வச்சுருக்கேன். அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து எப்போவுமே தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு ஒரு 2 டேஸ் ஊற வச்சுடுவேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் நம்ம செடிக்கு தேவையான தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை செடிக்கு ஊற்றி விடுவேன். அந்த இதை அவ்வளோதான். நான் அந்த உரங்கள் தான் எனக்கு இந்த செடிகள்லாம் நல்லா காய்கறி கிடைக்கிது. நம்மளுக்கு ஈஸியாக வெளியே உரம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி சின்ன சின்ன நம்ம அளவில் கொடுத்தாலே போதும், உரங்கள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காய்கறிகள் கிடச்சிடும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இந்த முறை நான் அவரைக்காய் மட்டும்தான் எடுத்தேன். மொச்சையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இப்போ தான் காய்கள் நல்லா வந்துட்டுருக்கு. அதனால் இந்த முறை நான் அவரை மட்டும்தான் இப்போ அறுவடை எடுத்துகிட்ருக்கேன். மொச்சையெல்லாம் நெக்ஸ்ட் வீக்கில் எடுத்தால் ரொம்பவே நல்லா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் குவான்டிட்டி. நிறைய இப்போ காய்கறிகள் நான் வைக்கலை. நம்ம ஏற்கனவே இருந்த விதைகளை மட்டும்தான் சில போட்டு வச்சுருந்தேன். புதுசாக விதைகள் இதுக்கு மேலே தான் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து இந்த தைப்பட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காய்கறிகள் போடணுன்னு ஐடியாவில் இருக்கேன். அது வாங்கிட்டு வரும்போது தான் தெரியும். இதெல்லாம் மொச்சை இது வருங்க, நல்லா கொத்து கொத்தாகவே வந்துட்டுருக்கு. இதெல்லாம் இன்னும் ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் அறுவடை எடுக்கும்போது நம்மளுக்கு நிறையவே நல்லா மொச்சை வரும், பெருசு பெருசாக கிடைக்கும். நிறைய பிஞ்சுகளும் வந்துகிட்டே தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. தக்காளியும் பாருங்கள், நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. நான் இதுவும் விதை போட்டதில்லை, இருந்தாலும் பாருங்கள் தானாக வந்த செடியிலேருந்து எவ்வளோ பெருசாக கிடச்சிருக்கு தக்காளி. ரொம்பவே திரும்பவும் இப்போ நல்லா காய்களாக அறுவடை எடுத்தோன்னே திரும்ப பூக்கள்லாம் வந்துட்டுருக்கு. அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ரொம்பவே சூப்பரான அறுவடை எடுத்தாச்சு. இந்த அவரைக்காய் நான் விதை வாங்கலை. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த அவரைக்காயிலேருந்து கொஞ்சம் முத்துவலாக இருந்த அவரையை நான் காய வச்சு அதில் இருந்த விதையை தான் எடுத்து நான் போட்டிருந்தேன். கொடி வளரும்னு நினச்சேன், ஆனால் கம்பிலாம் நட்டு வச்சேன். ஆனால் கொடி வளரல, செடியாக தான் இருந்தது. ஆனால் நிறையவே காய்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இதில் அப்பப்போ காய்கள் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். பாருங்கள், பூக்களும் நல்லாவே வந்துகிட்டே தான் இருக்குது. நிறையவே ஒரு 2 மந்த்தாக இதில் நல்லா அறுவடை எடுத்துகிட்டு தான் இருக்கேன். நான் ஒரே தொட்டில் தான் இருக்குது இந்த ஒரு அவரை நீட்டு அவரை இருந்தாலும் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் தான் விதைகளை நம்ம சேவ் பண்ணி வச்சா நெக்ஸ்ட் இயருக்கு இன்னும் அதிக தொட்டிகளில் வைக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒரு தொட்டியில் மட்டும் தான் வச்சுருக்கேன். பூக்களும் ரொம்பவே நல்லா வந்துட்டுருக்கு.
நம்ம சரியான பராமரிப்பு இருந்தாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஹீல்டு கிடைக்கும். அவரை, மொச்சை எல்லாமே பச்சை மிளகாயும் நல்லா வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. நீங்களே பார்க்கலாம். இப்போ அறுவடை எடுத்ததுக்கப்புறம் நிறையவே வந்து பூக்கள் பிடிச்சு காய்களும் வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து அடுத்த அறுவடையில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நிறையவே மிளகாய் எடுக்கலாம். நிறைய வந்து தொட்டிகளில் வந்து நான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து மழை டைமில் வந்து நிறைய வரல. சில தொட்டிகள் மட்டும்தான் வந்துருந்தது. சுண்டைக்காயும் அப்படி தான். எப்போவுமே நான் நிறைய எடுப்பேன் இந்த சீசனில். 4-5 தொட்டியில் வந்து சுண்டைக்காய் இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த முறை வந்து ஒரு தொட்டியில் மட்டும்தான் இருக்குது.
இந்த அளவுக்கு வந்து அறுவடை கிடச்சிருக்கு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.